மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். இதுவரையிலும் நம்மளுடைய யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடுற அத்தனை ஆன்மீக தொடர்புடைய தகவல்களும் மற்றும் ஜோதிட தகவல்களும் உங்களுக்கு வந்து சேருமா வந்து சேரும். இப்போ நாம் பார்க்க போகிறது தை மாதத்துடைய பலன்களை பார்க்க போகிறோம். தை மாதத்தில் நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை காலையில் சற்றேறக்குறைய ஆறரை மணிக்கு தை மாதம் பிறக்குது. இப்போ இந்த தை மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷங்கள், என்னென்ன கிரக நிலவரங்கள், கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்களோட இந்த மாதம் உதயமாகுது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது இந்த தை மாதத்தில் அப்படின்றதையும் பார்ப்போம். இதை தவிர என்னென்ன தினங்கள் தவிர்க்க வேண்டிய தினங்கள் அப்படின்றதையும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேது பகவானும், விருச்சிகத்தில் சுக்கிர பகவானும், மாத தொடக்கத்தில் செவ்வாயும் புதனும் தனுர்லையும், மகரத்தில் சூரிய பகவானும் மற்றும் கும்பத்தில் சனி பகவானும், ராகு பகவான் மீனத்தை கொண்ட இந்த தை மாதம் பிறக்குது. இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களே அயனங்களும் மாறக்கூடியது. நம்மளை பொறுத்தளவுக்கு தை பொங்கல் அப்படின்றது இந்த காலகட்டங்களில் தான் கொண்டாடப்படுது. அடுத்தது நம்ம பார்ப்போம். இப்போ இந்த கோச்சார ரீதியில் இந்த காலகட்டங்களில் இந்தந்த இன்னைக்கு இந்த தை மாதத்தில் உள்ள விசேஷங்களை பார்ப்போம். தை தொடங்குற அன்னைக்கு பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை பொங்கல், பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாட்டுப் பொங்கல், பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உழவர் நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை விரதம் தொடங்கக்கூடிய நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதோஷ நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதத்தில் வர பூசம், பழனிமலையில் தைப்பூசம் கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றது இந்த நாள்.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாஸ்து செய்யக்கூடிய நாள். அடுத்தது இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாள். அடுத்தது பார்த்தோம்னாக்க ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் இருபத்தொன்று பிரதோஷ நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மிக உயர்ந்ததான தை அமாவாசை. நம்ம பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது ஆடி அமாவாசையில் கொடுப்போம், மகாலய பட்சத்தில் கொடுப்போம், தை அமாவாசையில் கொடுப்போம். இந்த காலகட்டங்களில் நாம் ஒரு சில பேரை பொறுத்தளவுக்கு அவங்கவுங்களோட திதி தர்ப்பணங்கள் கொடுக்காததுக்கு இந்த மூணு அமாவாசையில் தை அமாவாசை, மாலையபட்சம், அதுக்கு அடுத்தது ஆடி அமாவாசை. அப்போ இந்த காலகட்டங்களில் தை அமாவாசை வருது. எப்போ வருது அப்படின்னாக்க ஒம்போதாம் தேதி ரெண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் வருது. அப்போ பித்திருக்கள் வரக்கூடிய நாட்கள். இத்தனை விசேஷத்தோட இந்த தை மாதம் பிறக்குது. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வர பார்ப்போமா? அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே, இதுவரையிலும் உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருந்து உங்களுடைய குலதெய்வ அருளும் கிடைக்க வச்சுக்கிட்டு இருந்தார். இப்போ அஞ்சாம் இடத்துலேருந்து அவர் ஆறாம் இடத்துக்கு போயிருக்காரு. அதனால் ஆறு அப்படின்றது நம்மளுடைய பொறுத்தளவுக்கு ரண ரோக சத்ருஸ்தானம். எதிரிகள் அற்ற நிலை வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் வருது உங்களுக்கு. நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. அதனால் இந்த கன்னியாராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த தை மாதம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும்னே சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் இருக்கார். ராசியில் கேது பகவான் இருக்கிறதுனால சில சில உடல் நலத்தில் தொந்தரவுகள் வரும், அஜீரண கோளாறுகள் வரும், யூரினரி இன்ஃபெக்ஷனரி வரும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இந்த காலகட்டங்களில் செயல்பட்டீங்கன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா? பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். இதை தவிர பார்த்தோம்னாக்க எட்டில் குரு பகவான் இருக்கார். பணத்துக்காக அதிகமாக உழைக்க வேண்டிய வரும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்நிய மதம், அந்நிய மொழி பேசுகிறவங்களுடைய உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. உங்களுடைய சப்தமஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டோம்னாக்க பிரச்சனையை தவிர்க்கலாமா? பிரச்சனையை தவிர்க்கலாம். உத்தியோகம் போகிற ஆண்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கும் உங்கள் மேலதிகாரிகளுக்கும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அதுக்கு நேர் எதிராக ஏட்டிக்கு போட்டி பேசக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏட்டிக்கு போட்டி பேசுகிறதுல நம்மளையும் திருப்பி அவர் தூண்டி விட்டுருவார். தூண்டி விட்டதுனால நம்மளும் பேச வேண்டிய வாய்ப்புகள் வரும். அதனால் நமக்கு தான் பிரச்சனை வருமே தவிர அவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. அதனால் இந்த தை மாதத்தில் பொறுத்தளவுக்கு வேலைக்கு போகிற ஆண்களை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையோட வார்த்தையை விடுறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரிப்புக்கு நாலு ட்ரிப்பு யோசித்து விட்டீங்கன்னாக்க பிரச்சனை இல்லை.
அதே போல் பெண்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாமா? ஏற்றமான காலகட்டங்கள். ரொம்ப நாளாக வீட்டை ரெனோவேஷன் ஒர்க் பண்ணணும், வீட்டுக்கு அலங்கார வேலைகள் இன்டீரியர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த தை பிறக்கும் பொழுது அதெல்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதற்குண்டான பொருளாதாரமும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ பொருளாதாரமும் கிடைச்சிருச்சு, வாய்ப்பும் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க இன்டீரியர் வீட்டை அழகுபடுத்துறது, அதை மட்டும் வீட்டை சின்ன சின்ன ரெனோவேஷன் பண்ணுறது அத்தனையும் இந்த காலகட்டங்களில் செய்யலாம். நீங்கள் உத்தியோகம் போகிற பெண்களாக இருந்தாக்க இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கும் உங்களுடைய மேலதிகாரிக்கும் இதுவரையிலும் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைஞ்சி நல்ல அந்யோன்யம் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு பதவி உயர்வு பதவி கிடைக்கும். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இதுவரையிலும் இருந்த டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் மறைஞ்சி நல்ல பேர் கிடச்சி நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும். அதுக்கடுத்தது பார்த்தோம்னா மாணவர் செல்வங்களுக்கு லோயர் எஜுகேஷன் ஹையர் எஜுகேஷன் பண்ண மாணவர் செல்வங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா பிரகஸ்பதியான குருவானவர் எட்டில் இருக்கிறாரு, ஞாபக மருதியை கொடுப்பாரு, மென்டல் டிப்ரெஷன் மென்டல் டிஸ்டர்ப்டை கொடுப்பாரு. அதனால் படிப்பில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் உங்கள் தாய் தந்தைக்கு அவப்பெயரை கொண்டு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துட்டீங்க அப்படின்னாக்க படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துனீங்கன்னா போதுமா போதும். ஐஐடி ஜேஇஇ நீட் எழுதக்கூடிய குழந்தைகளுக்கு கொஞ்சம் போய் பேப்பரில் உட்காரும்போது அப்படியே பிளாங்காக இருக்கும். அதனால் குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னாக்க குறைகள் அத்தனையும் தீருமா தீரும்னே சொல்லலாம். அதே போல் கலைஞர்கள் பொறுத்தளவுக்கு சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு இதுவரை வாய்ப்பு கிடைக்காம இருந்துச்சு. இப்போ இந்த காலகட்டங்களில் நெருங்கி வரும். நெருங்கி வரும்பொழுது கொஞ்சம் சிக்கல்களும் தேடி வரும். அப்போ இந்த சிக்கல்கள் தேடி வரும்போது நீங்கள் கொஞ்சம் அமிக்கபிளாக இருந்து விட்டு கொடுத்துட்டு போனீங்க அப்படின்னு சொன்னாக்க அந்த பணி உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா தேவையற்ற சங்கடங்கள் வரும். அதனால் இந்த காலகட்டங்களில் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல் குரு எட்டில் இருக்கிறதுனால யாருக்கும் கடன் கொடுக்கறது வாங்குறது பண்ணாதீங்க. பண்ணினீங்கன்னா நீங்கள் தான் சிக்கலில் மாட்ட வேண்டிய வாய்ப்புகள் வரும். அதனால் இந்த காலகட்டங்களில் யாருக்கிட்டையும் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், யாருக்கும் ஜாமீன் ஜவாப் போட வேண்டாம். அதே போல் யாருக்கிட்டையும் விதாண்டாவாதம், அதாவது ஆர்குமெண்ட், எது கேட்டாலும் ஓகேன்னு சொல்லிட்டு போயிட்டோம்னாக்க பிரச்சனை இல்லை. இல்லை அப்படின்னு சொன்னாக்க தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய வரும். அடுத்தது பொறுத்தளவுக்கு அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டங்கள். ராசிக்கு அஞ்சில் சூரியன் இருக்கார். புகழின் உச்சிக்கு போகக்கூடிய காலகட்டங்கள். புகழுக்கு உச்சிக்கு போகிறதுக்கு அப்படின்னு சொன்னாக்க விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போவதில்லை, கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுக்கறதில்லை. நீங்கள் விட்டு கொடுத்தீங்க அப்படின்னாக்க உங்களுடைய மேல்மட்ட தலைவர்களுடைய கண் பார்வைப்பட்டு உங்களுக்கு திடீர் திடீர்னு பணவரவு பதவி உயர்வும் கிடைக்கும். அதே போல் அரசாங்கத்தோட இதுவரையில் இருந்த லிட்டிகேஷன்ஸ் அத்தனையும் தீரும். உங்களுடைய பூர்வ புண்ணிய சொத்துக்கள் அத்தனையும் உங்களை வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்கள் அரசியல்வாதிகளுக்கு ஏற்றமான காலகட்டங்கள்னு சொல்லலாமா? ஏற்றமான காலகட்டங்கள் சொல்லலாம். மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கன்னியா ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் வழி பிறக்கக்கூடிய மாதம், நல்ல மாதம்னு சொல்லலாம். ஆனால் எச்சரிக்கையோடு இருந்தோம்னாக்க பிரச்சனையை தவிர்க்கலாம். இதில் ஒரு சில நாட்கள் சுபங்கள் தவிர்க்கிறது, புது முடிவுகள் எடுக்கிறத தவிர்க்கிறத சொல்கிறேன். அதுக்கு பேர் சந்திராசிரம நாட்கள் அப்படின்னு பேர். கன்னியாராசியை பொறுத்தளவுக்கு பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் மூணு முப்பத்தி மூணுலேருந்து இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரையிலும் எந்த விதமான ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கிறதையும் தவிர்க்கணும். சந்திராசிரம தானம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு உங்கள் ராசிக்கு கோச்சார சந்திரன் எட்டில் வர்றதுனால அவரோட ஒளி கிடைக்காதனால சில சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. இந்த நாளை தவிர்த்துட்டு பாக்கி நாளில் பண்ணோம்னாக்க நல்லா இருக்குமா? நல்லாயிருக்கும். இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இதுவரையிலும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நல்லது. நமஸ்காரம்.